ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மஷ்ரூம் பக்கோடோட டீட்டெயில் வீடியோ பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 1 பாக்கெட் மஷ்ரூம் எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணி அதில் இருக்க ஸ்கின்னெல்லாம் நான் ரிமூவ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து நான் நாகா பிராண்டோட கடலை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டிலே ஓனாக கடலை மாவு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தீங்கனாலும் அந்த மாவே சேர்த்துக்கலாம். இது வந்து எனக்கு மெஷர்மெண்ட் தெரியும். ஸோ அதனால் நான் வந்து பாக்கெட் வந்து டேரெக்டாக சேர்த்துட்டேன். உங்களுக்கு மெஷர்மெண்ட் வேணுன்னா 1 கப் ஆஃப் கடலை மாவுக்கு வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஆஃப் கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம ஆட் பண்ணிக்கணும். கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிவிட்டு நான் ஒரு பெரிய சைஸ் ஸ்பூனுக்கு 1 ஸ்பூன் வந்து ரைஸ் ஃப்ளவர். இது எதுக்குன்னா கிறிஸ்பியான டேஸ்ட் வர்றதுக்காண்டி. இப்போ இந்த மாவெல்லாம் சேர்த்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம மசாலா இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறோம். அதில் வந்து ஹாஃப் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் ஆஃப் மிளகாய் தூள். இப்போ நீங்கள் கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் காஷ்மீரி மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் ஆஃப் மல்லித்தூள் அண்ட் 1 ஸ்பூன் ஆஃப் கரம் மசாலா. இந்த எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா ரஃப்பாக நம்ம நல்லா மாவோடு அந்த மசாலா ஒட்டுற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு லைட் லைட்டாக நமக்கு கட்டி இருந்தால் கூட அதை நல்லா உடச்சி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது 2 டேபிள் ஸ்பூன் ஆஃப் ஆயில் வந்து ஹீட் பண்ணி அதை அந்த மாவோடு சேர்த்துக்கணும். இதில் வந்து டேரெக்டாக கை விட்டு பிசையாதீங்க. ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக அந்த ஆயில் வந்து எல்லா மாவோடையும் சேர்கிற மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போது கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூம்ஸை வந்து சேர்த்துக்கோங்க. கட் பண்ண மஷ்ரூம்ஸோட அப்படியே மாவோட நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாவு வந்து இந்த மஷ்ரூம்ஸில் வந்து நல்லா கோட் ஆகணும். கோட் ஆகிற அளவுக்கு நல்லா அதை பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து நம்ம பிசைய போகிறோம். தண்ணி தெளித்து பிசையும் போது எடுத்த உடனே நிறையா வாட்டர் சேர்த்துறாதீங்க. சேர்த்துட்டிங்கன்னா அப்புறம் வந்து நம்ம பஜ்ஜி மாவு மாதிரி வந்துடும். இது பஜ்ஜி மாவு கன்சிஸ்டன்சிக்கு வர தேவையில்லை. நம்ம தூள் தூளாக பஜ்ஜி போடுவோம் பார்த்துருக்கீங்களா, அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி தான் நமக்கு தேவைப்படும். ஸோ நம்ம லைட் லைட்டாக தண்ணி தெளித்து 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 தான் இதை நம்ம பிசைஞ்சு வச்சுக்கணும். இந்த தண்ணி தெளித்து பிசைகிற ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து நான் வந்து ரெண்டு பெரிய சைஸ் ஆனியனை வந்து நல்லா ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஆனியனையும் வந்து நம்ம இது கூட சேர்த்துக்க போகிறோம். உங்களுக்கு ஆனியன் வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் ஆனியன் தேவை அப்படின்னா சேர்த்துக்கோங்க. இல்லை எனக்கு வேணான்னா விட்டுறலாம். ஆனியன் டேஸ்ட்டாக டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும், க்ரன்ச்சியாக இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா ஃபைனாக கட் பண்ணி வச்சுக்க கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ் அதை வந்து ரெஸ்ட் பண்ண விட்டுருங்க. இப்போது நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் எடுத்து அதை நல்லா ஹீட் பண்ணிக்கிறேன். இந்த மாவை வந்து இப்போ நம்ம அப்படி உதுத்து விடணும். அப்படி இப்படி மொத்த மொத்தமாக போட தேவையில்ல, நல்லா உதுத்து உதுத்து விடணும். உதுத்து விட்டுட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் உதுத்து விடுங்க. அப்போ தான் நல்லா பொரிஞ்சு எல்லா பக்கமும் கரெக்டாக ஈவனாக வெந்து வரும். இப்போ வந்து லைட்டாக ஒரு தடவை பரட்டி விட்டுக்கணும். பரட்டி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட சூப்பரான எம்மியான mushroom pakoda ரெடி. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ரொம்ப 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 டேஸ்ட்டானதுங்க. சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. ஒரு கப் டீ இருந்தால் சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிடலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.